கனவில் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் மாவட்டத்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரே நேரத்துல வந்து மழை கொட்டி தீர்த்து ஒரு பேரழிவை ஏற்படுத்தும். அதாவது புயல் வரும், பெரிய மழை பெய்யும், பெருவெள்ளம் ஏற்படும் சொல்லி அந்த மக்கள் வந்து கனவு கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா நடந்திருக்கு. ஒரு பெரிய ஒரு பேரழிவு வந்து இந்த Fenjal இந்த புயல் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசும் வந்து அந்த Fenjal புயல் வந்து வரப்போகுது, அதனால நம்ம அலர்ட்டா இருக்கணும்னு சொல்லி சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து, அதாவது சென்னையில வந்து பெரிய அலர்ட்டா நின்றுருந்தாங்க. ராணுவ பேரிடர் குழுலாம் வந்து தயார் நிலையில இருந்தாங்க. பொதுமக்களை வந்து வீட்டுக்குள்ளே இருக்க செஞ்சாங்க. பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அலர்ட்டா இருந்தாங்க. ஆனா நடந்தது வேற. புயல் வந்து பாண்டிச்சேரி, மரக்காணம், விழுப்புரம் வழியாக புயல் வந்து கரையை கடந்தது, Fenjal புயல். அதனால ஒரு பெரிய ஒரு பேரழிவை வந்து அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த Fenjal புயல் வந்து ஆஹ் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை இந்த பகுதியாக வந்து இப்ப பெங்களூர்லயும் வந்து ஒரு தொடர்ச்சியாக மூன்று தினங்களா வந்து மழை வந்து கொட்டி தீர்த்து வருகிறது வருகிறது. இதனால பெங்களூர் மக்கள் வந்து பெரிய அளவுல வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. அதே போல வந்து திருவண்ணாமலை மலையில வந்து மூணு இடங்கள்ல வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. திருக்கோவிலூர்ல வந்து அரங்கண்டநல்லூர் அரங்கண்டநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒட்டுமொத்த அந்த ஊரே வந்து நீரில் மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுது. அது அரங்கண்டநல்லூர்ல வந்து மக்களுடைய புது குடியிருப்பு பகுதியில வந்து ஃபுல்லா வந்து தண்ணி ரொம்பி அந்த நகரமே வந்து ரொம்பி போயிருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல இந்த மழையினால எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த ஊர்கள்லாம் நடந்துச்சா, இந்த Fenjal புயல் ஏன் இந்த மாதிரிலாம் போக்கு காட்டி வந்து புதுச்சேரி மரக்காணம் பகுதியா வந்து புயல் கரையை கடந்திருக்கு அப்படிங்கிற குறித்தெல்லாம் அந்த வீடியோவில் நம்ம பேசுறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஞ்சயன், பெங்களூரிலிருந்து. அதாவது கடந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி புதுச்சேரி, விழுப்புரம், திருக்கோவிலூர், திருவண்ணாமலை பகுதியில் வந்து பெஞ்சுகிற மழை வந்து இந்த முறை வந்து ரெண்டே தினங்கள்ல வந்து பெஞ்சிருக்கு. அதாவது ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை வந்து ஒரே நேரத்துல வந்து கொட்டி தீர்த்திருக்கு. அதனால திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை போன்ற பகுதிகளில் வந்து ஏரிகள், குளங்கள், குட்டை எல்லாமே ரொம்பி விவசாய நிலங்கள்லாம் பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்கு. நிறைய ஏரிகள், அதாவது நிறைய ஊர்களில் வந்து ஏரி வந்து உடைஞ்சிருக்கு. அதே போல திருக்கோயிலூர் தென்பெண்ணை ஆற்றுல வந்து ரெண்டு கரையும் வந்து ஆஹ் தொட்டு கொண்டு வந்து மழை வந்து மழை நீர் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய வீடுகளை வந்து நீர்ல வந்து மூழ்கி இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டே இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த மீடியாவும் சென்னையை நோக்கி போக்கஸ் இருக்கும்போது இது திடீர்னு வந்து இந்த எதர்ச்சியாக நடந்த மாதிரி நடந்து ஒரு பேரழிவு வந்து அந்த மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பா திருக்கோயிலூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்பெண்ணை ஆறுல வந்து நான் வந்து வரலாற்றுல அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நீர் வந்து அந்த தென்பெண்ணை ஆற்றுல இருக்கிற அந்த கபிலர் குன்றை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு அடி உயரம் இருக்கும் அந்த கோயில், அந்த பாறை பதினஞ்சு இருபது அடி உயரம் இருக்கும். அதுல பாதி அளவு வந்து தண்ணி போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு அடி உயர உயரம் அளவுல தண்ணி போகிற அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு வருது. தண்ணி போகிற அளவுக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வந்திருக்குது. அதே போல அதை சுத்தி உள்ள பகுதிகளான கிராமங்கள்ல ஏரிகள், குளங்கள்லாம் ரொம்பி நிறைய ஏரிகள் வந்து உடைஞ்சிருக்கு. அதையெல்லாம் சரி செய்யும் விதமாக, அது நேரடியா வந்து பார்வையிடும் விதமாக வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து விழுப்புரம் வழியாக திருக்கோயில் வந்து போயிருப்பதாக தகவல்கள் வந்து மீடியா மூலமா நம்ம பார்த்தோம். இந்த Fenjal புயல் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இதை இப்ப வரப்போகுது, இதே வந்துருச்சு, பெரிய அளவுல வந்து கடல்லே மையம் கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பல போக்குகளை காமிச்சிட்டு வந்துச்சு. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்த Fenjal புயல் வந்து சென்னையில வந்து வலுவிழந்து கரையை கடந்துருச்சு, இது நெல்லூர் வழியா கடந்து போக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொன்னாங்க. ஆனாலும் நிலை கொண்டிருக்கு, கடல்லையே வந்து கரையை கடந்திருந்தாலும் பெரிய புயலாக வந்து கரையை கடந்திருந்தாலும் இது கடல்லே வந்து மேகமூட்டமா அங்கேயே வந்து நிலை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொன்னாங்க. அந்த புயல் வந்து பாண்டிச்சேரி வழியாக மரக்காணம் வழியாக விழுப்புரத்தை நோக்கி கரையை கடந்திருக்கு. அதனால அந்த பகுதியில வந்து ஒரு பெரிய அளவுல வந்து மழை பெஞ்சு அந்த மக்களுக்கு வந்து ஒரு பேரழிவு வந்து அந்த மக் ஏற்படுத்தியிருக்கு. இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்பெண்ணை ஆற்றுல வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஓரங்கள்ல இருந்த பகுதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலப்பரப்புகளாக காலி இடங்களாக இருந்துச்சு. அந்த காலப்போக்கில் என்ன பண்ணாங்கன்னா இவங்க காலி இடம் தானே அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் வந்து பட்டா போட்டு நிறைய இடங்களை வந்து வீட்டு மனைகளாக மாத்தினாங்க. அந்த இடங்கள் எல்லாம் இப்போ இந்த தென்பெண்ணை ஆற்றுல வந்து அடர்த்தியா நீர் போவதனால அந்த குடியிருப்பு பகுதியிலே வந்து தண்ணி வந்து போய் வீடுகள் எல்லாம் வந்து நிரப்பிருக்கு நிரப்பிருக்கு. அதே போல திருக்கோயிலூர் தென்பெண்ணை ஆற்றுக்கு பக்கத்துல அரங்கண்டநல்லூர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில வந்து புதிய குடியிருப்புகள் வந்து ஏற்படுத்தப்பட்ட அந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அந்த வீடுகளுமே வந்து நீரில் மூழ்கி போனதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறி மொட்டை மாடிகள்ல போய் நின்றுக்கிட்டு எங்களுக்கு வந்து உதவி தேவை அப்படின்னு சொல்லி ஸ்லேட்ல வந்து உதவி தே உதவி எங்களுக்கு தங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் எழுதி மேலே காமிக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஊடகத்துல நம்ம பார்த்தோம். உடனடியாக ஹெலிகாப்டர் மூலமா அந்த மக்களுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து உதவிகள் செய்யப்பட்டதாக ஊடகங்கள்ல காமிக்கப்பட்டது. அதே போல பேரிடர் குழுக்கள் வந்து நேரடியாக குடியிருப்பு பகுதியில போயிட்டு அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த மக்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி காப்பாத்தி கொண்டு வந்ததெல்லாம் நான் பார்க்க முடியுது. அதுங்கள்ல வந்து ஏரிகள்லாம் ரொம்பி உடையப்பட்டதாக சொல்லப்படுது. அதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலமா மழை இல்லாததுனால, இப்போ சென்ற ஆண்டு மழையே இல்லாததுனாலையும் வலுவிழந்து போயிருந்த நிறைய ஏரிகள் வந்து இந்த மழையை தாக்கு பிடிக்க முடியாம நிறைய ஊர்கள்ல வந்து ஏரியெல்லாம் உடைஞ்சி பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்குது. அதே போல நிறைய பயிர்கள், நிறைய மக்கள் வந்து ஆடு மாடு கோழிகள்லாம் வளர்த்த அந்த அதெல்லாம் வந்து நீரிலே போனதை வந்து மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு மீடியாவில் வந்து அழுவுறதுலாம். திருவண்ணாமலை மலை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்பயுமே ஏற்படாத வகையில மூணு இடங்கள்ல வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்குது. அதுல ஒரு இடத்துல வந்து மண் சரிவு ஏற்பட்டதுல ஒரு குடும்பத்தின் மீது வந்து ஒரு பெரிய பாறாங்கல் விழுந்து ரெண்டு பேர் இறந்து போனதாகவும் ஏழு பேர் மண்ணுக்கடியில் இருப்பதாகவும் தகவல் வருது. இப்ப சமீபத்த சாயங்காலம் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துலயும் வந்து மண் சரிவு ஏற்பட்டு பெரிய பாதிப்புக்குள்ளா இருக்கு அப்படின்னு நமக்கு தகவல் வருது. அதே போல பெரிய ஒரு மழை மழை வெள்ளம் ஏற்பட்டு ஒரு பாதிப்புகள்லாம் உள்ளாத ஒரு ஊருன்னு பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி ஊத்தங்கரெல்லாம். அதுல கிருஷ்ணகிரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைபாஸ்ல வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட நிறைய பேருந்துகள்லாம் வந்து தண்ணியில அடிச்சு போறதையே நம்ம பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரிக்காரெல்லாம் யாருமே கனவு கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை வந்து கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை போன்ற இடங்கள்ல ஏற்படுத்திருக்குது. அதாவது பெங்களூர்ல இருந்து நீங்க திருவண்ணாமலை போற அந்த பைபாஸ் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து மழையின் பாதிப்பினால ரோடு எல்லாம் துண்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே போல கடலூர்ல இருந்து விழுப்புரம் வர்ற, விழுப்புரத்துல இருந்து திருக்கோயிலூர் வர்ற, திருக்கோயிலூர் இருந்து திருவண்ணாமலை போற, திருக்கோயிலூர் இருந்து மற்ற கிராமங்களுக்கு போற எல்லா சாலைகளுமே உடைப்பட்டு நிறைய வந்து பாதிப்பு உள்ளாயிருக்கு. போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருக்கு. இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருக்கோயிலூருக்கு வந்து முதலமைச்சர் வந்து போனதை பக்கத்துல உள்ள கிராமங்கள்ல உள்ள திமுக வந்து நிர்வாகிகளே வந்து பார்க்க முடியாம, அவங்க கட்சிக்காரங்களே வந்து பார்க்க முடியாம ஒரு சூழ்நிலாம் வந்து அங்க ஏற்பட்டிருக்குது. ஒரு பெரிய அளவுல அந்த பாதிப்பை வந்து இந்த மழையை வந்து இந்த Fenjal புயல் வந்து ஏற்படுத்திருக்கு. குறிப்பா புயல் அப்படின்னா ஒட்டுமொத்த போக்கஸும் வந்து சென்னை நோக்கி தான் இருக்கும். சென்னை மக்களுக்கு தான் வந்து பாதிப்பு. சென்னையில வந்து இந்த இடத்துல வெள்ளம் வந்துருச்சு, இந்த இடங்கள்ல வந்து வீடுகள்லாம் வந்து தண்ணியில மூழ்கிடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இது முதல் முறையாக வரலாற்றுல ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது வந்து திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் ஏற்பட்டிருப்பது உண்மையிலேயே ஒரு வியக்கத்தக்க ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்க முடியுது.
இந்த Fenjal புயலால கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சாயிரம் வீடுகள் வந்து இந்த நகரங்கள்ல மட்டும், இந்த மாவட்டங்கள்ல மட்டும் நீரில் மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல குறிப்பாக விழுப்புரம் மாவட்டங்கள்ல வந்து மூன்று தினங்களாச்சாம் கரண்ட்லாம் வந்து அந்த மக்கள் வந்து மின்சாரமே இல்லாம மூன்று தினங்களாக அவதிப்பட்டு வர்றதா சொல்லப்படுது. அதே அந்த மா அந்த பகுதி மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள் வந்து நிறைய வந்து பாதிப்புக்குள்ளாயிருப்பதாக சொல்லப்படுது. அதே போல இந்த Fenjal புயலால வந்து அண்டை மாநிலமான, அதாவது நம்ம இருக்கிற இந்த பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு மாவட்டங்கள்ல வந்து எல்லோ அலர்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா வலுவில்லாத மழைக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு ஆரஞ்சு அலர்ட்லாம் வந்து பெங்களூர்ல கொடுப்பாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு தினங்களா வந்து இரவு பகலா வந்து பெங்களூர்ல மழை பெஞ்சிட்டு வருது. ஆனா இந்த என்னன்னு தெரியல, இந்த புயலுக்கு வந்து பெங்களூர்ல இருக்கிற மாநகராட்சி வந்து பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை விடல. ஆனாலும் கடுமையான மழை இந்த ரெண்டு நாட்களா வந்து கடுமையான மழை வந்து பெங்களூர்ல பெஞ்சிட்டு வருது. ஆனா ஏழு மாவட்டங்களுக்கு மட்டும் வந்து ஆஹ் ஏழு மாவட்டங்களுக்கு மட்டும் வந்து இங்க வந்து எல்லோ அலர்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. சாம்ராஜ் நகர், மைசூர், மண்டியா, ஹாசன், குடகு, சிக்மங்களூரு, சிவமோகா இந்த ஏழு மாவட்டங்களுக்கு வந்து இன்னும் இரண்டு தினங்களுக்கு மழை இருப்பதாக மஞ்சள் அலர்ட் செஞ்சு அங்க பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விடுக்க விடுக்கப்பட்டிருக்குது. ஆனா பெங்களூர்ல வந்து அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விடுமுறையும் எந்த அலுவலகத்துக்கும் யாருக்கும் விடல. ஆனாலும் சென்ற முறை வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு அலர்ட்டை வந்து அறிவிச்சிருந்தாலும் சென்ற முறையை விட இந்த முறை வந்து பெங்களூர்ல வந்து கடுமையான மழை வந்து இரண்டு தினங்களாக பெஞ்சு வருது. இந்த நேரத்துல நம்ம நம்ம இந்த வீடியோ மூலியமா என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பகுதியான விழுப்புரம், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை பகுதிகளில் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்க வந்து அந்த மக்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம வந்து நம்ம ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். ஏன்னா மிகப்பெரிய அளவுல வந்து அந்த மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளா இருக்காங்க. விவசாய நிலங்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு, விவசாயங்கள்லாம் விவசாயிகள்லாம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு குடும்பமும் தனிப்பட்ட முறையில வந்து தங்களுடைய கால்நடைகளெல்லாம் இழந்திருக்காங்க. அதே போல வாழ்வாதாரங்களை வந்து இழந்திருக்காங்க தொடர்ச்சியாக மூன்று நான்கு மூன்று நான்கு நாட்களாக. அதே போல வந்து தொடர்ச்சியா மழை இருப்பதனால மக்கள் வந்து யாருமே வந்து சகஜமாக வேலைக்கெல்லாம் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதுனால உங்களிடத்துல நான் இந்த வீடியோ மூலமா என்ன சொல்லிக்கிறேன்னா, உங்க மேலான உங்களுடைய உதவிக்கரத்தை வந்து அந்த மக்களுக்கு வந்து எந்த வகையிலையாவது வந்து நீங்க அவங்களுக்கு உதவுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நான் தெரிவிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.